வணக்கம் அன்பர்களே மீனராசி என்பர்களே சனி பகவானின் கடைசி காலகட்டம் அதாவது இறுதி சுற்றுன்னு சொல்லுவோம் அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான பலன்கள் சனி பகவான் யாருடைய நட்சத்திரத்தில் இந்த காலகட்டத்தில் பிரயாணம் பண்ணுறாருன்னா குருவின் நட்சத்திரத்தில் குருங்கிறது உங்கள் ராசி அதிபதி அதே சமயத்தில் பத்து குறைவன் தொழில்ஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் இந்த காலகட்டத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்போது உங்கள் ராசி அதிபதி நட்சத்திர சாரத்தில் அதாவது குருவினுடைய நட்சத்திர சாரத்தில் சனி என்பது தொழில் காரகன் குருங்கிறது இந்த மீனராசிக்கு தொழில் ஸ்தானத்தின் அதிபதி அப்போது தொழில் காரகன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது தொழிலில் ஒரு மாற்றங்களை கொடுக்கும் அது நல்ல மாற்றங்களாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கலைங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் முயற்சி எடுத்தால் ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல இருக்கார் அல்லவா அப்போ உங்க முயற்சியால ஒரு நல்ல மாற்றங்களை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் அப்படிங்கிறது அமைப்பு சரி அதே சமயத்தில் ராசிநாதனுடைய நட்சத்திர சார்ங்கும்போது உங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க இது இதுவரைக்கும் மற்றவர்களுக்காக செலவு செஞ்சால் இப்போ உங்களுக்காக உங்களுடைய தேவைக்காக செலவு செய்வீர்கள் என்ன தேவை ஒரு வீடு கட்டணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுத்து அந்த வீட்டை வாங்கி சுப செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பு வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது வீடு வாங்குவது வீட்டுக்காக இடம் வாங்குவது ஸோ இந்த மாதிரியான சுப செலவுகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் திருமணத்துக்காக செலவு செய்வது எப்படியோ செலவு விரயம் ஏற்படும் அது சுப விரயங்களாக கன்வெர்ட் ஆகும் இந்த மூன்று மாதங்கள் திருமணத்துக்காக உங்களுடைய திருமணமாக இருக்கலாம் உங்களுடைய குடும்ப உறுப்பினர் அதாவது உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளினுடைய திருமணமாக இருக்கலாம் சோ இப்படி திருமணத்துக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மூன்று மாதங்கள் அமையும் அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்காக செலவு செய்வீங்க குழந்தைகள் ஆசைப்பட்டதை வாங்கி மகிழ்ந்து சந்தோஷப்படக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது அப்போ குழந்தைகளுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கான அமைப்பு என்ன குழந்தைகளினுடைய கல்விக்காக நீங்க செலவு போறீங்க குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்துக்காக குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் செலவு செய்வீர்கள் அப்ப குழந்தைகள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவேன் ஏன்னு இது ஸ்னாங்க சொல்கிறேன்னா சனி பகவான் இப்போ சுக்கரனோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கார் அப்போ சுப செலவுகளை செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்கனவே ஒரு வழக்கு வழக்கு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாகி ஒரு தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் அந்த தண்டனையில் இருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கிறது அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறேன் அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாகியம் இருக்கு பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாடு அல்லவா அப்ப பனிரெண்டாம் இடத்த அதிபதி பனிரெண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்து அது உங்களுடைய ராசிநாதனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அது குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் தொழில் விஷயமாகவோ அல்லது வேலை விஷயமாகவோ அல்லது ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான விஷயங்கள் அல்லது தொடர்புகள் மூலமாக அந்நிய மதத்தினர்கள் மூலமாக சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கு அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடைசி மூன்று மாதங்கள் நிச்சயமாக அமையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தனம் சார்ந்த விஷயத்தில் குடும்பத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது நல்லது பணத்தை கொண்டு போய் எங்காவது சிக்க வைக்காமல் பார்த்து கொள்வது நல்லது விரயத்தை ஏற்படுத்திடுறோம் அப்போது அப்போ சொந்த தொழில் ஆரம்பிக்கிற அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஆனால் சொந்த தொழில் செய்யணும் என்கின்ற எண்ணம் உடைய இந்த மீனராசி என்பர்கள் அந்த கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க நல்ல தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க சப்போஸ் இந்த மீனராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் ஒரு திசை நடந்து கொண்டிருக்கிறது அல்லது சூரிய திசை நடந்து கொண்டு கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப இருக்கணும் ஏன்னா கடனை கொண்டு போய் சிக்க வச்சு விடும் கடன்காரனை ஆக்கி விட்டுரும் இல்லை தொழிலில் லாக் ஆகி விட்டுரும் ஸோ இந்த மாதிரியான தன்மை இருப்பதனால தொழிலை தொடங்கக்கூடியவர்கள் இனிமேல் தொட தொழிலை தொடங்கக்கூடியவர்கள் அல்லது ஏற்கனவே தொழிலை தொடங்கி இருப்பவர்கள் இந்த நான் சொன்ன தசாபுத்தி இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அல்லது எந்த தசாநாதன் யாருடைய தசாநாதன் நடந்திருந்தாலும் நடந்து கொண்டிருந்தாலும் அவர்களோட சனி ராகு கேதுகள் இணைந்து இருந்து தசாபுத்தி அது குறிப்பாக சொல்லப்போனால் சனி ராகு செவ்வாய் இந்த ஒட்டுமொத்த இந்த மூன்று கிரகங்கள் பாவ கிரகங்களினுடைய உடைய தொடர்புகளை பெற்ற ஒரு கிரகம் தசா நடக்கும் போது கவனமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் சோ பாக்கியம் கிடைக்குமா ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா விரயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்ததுன்னா இப்ப சனி பகவான் குருவின் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றாரு அப்போ குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதாவது செலவு செய்து செயற்கை முறையில் கருவுற்றல் அப்படிங்கிற தன்மை அதுக்கான முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கின்ற அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் இந்த மூன்று மாத காலத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கப்பெறும் இதில் மாற்று கருத்து என்பதே கிடையாது அப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்போ சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது குருங்கிறது தனக்காரகன் அல்லவா அப்ப தனம் கிடைக்கும் பண இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி விரயமும் இருக்கும் தனம் வரும் விரயமும் ஆகும் அப்ப சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு நல்ல பாக்யம் கிடைக்கல பாக்யத்துக்கு இடையூறு பாக்யம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு அப்படின்னா இப்போ அந்த ஒரு பாக்யம் என்ன பாக்கியம் அது குறிப்பாக வெளிநாட்டு பாக்யம் வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதுவும் குறிப்பாக குடும்பத்தை விட்டு விட்டு குடும்ப உறவுகளை விட்டு விட்டு நீங்க வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் அதன் மூலமாக தன வருவாயை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு இந்த காலகட்டத்தில் அப்படி நம்ம எடுத்துக்கலாம் ஆனா கடன் விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் கடன் கடனை வளர்ப்பேன் என்கின்ற அமைப்பில் இருக்கிறதுனால நீங்க செலவு செய்யும் போது ஏதாவது பண்ணும்போது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போக ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த மீன ராசி அன்பர்கள் ஏன்னா உங்க ராசியிலேயே ராகு இருக்கார் பார்த்தீங்களா அந்த ராகுங்கிறது பாம்பு கிரகம் அல்லவா ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்காரகன் பிரம்மாண்டமான ஆசைகள் எண்ணத்தை தூண்டிவிட்டு அதில் ஒரு ஒரு இக்கு வச்சுருவார் அப்ப என்ன பண்ணுவீங்க அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு கடனை வாங்கி கடனை கட்டுது கடன் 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 அப்படிங்கிற தன்மைக்கு கொண்டு சென்று விடும் ஏன்னா அடுத்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் வந்து இந்த சனி பகவான் உங்க ராசிலேயே போய் உட்கார போகிறார் அது சனியோடு சேர்ந்து அங்கே உட்கார போகிறார் ஜென்ம சனியாக இருக்க போகிறார் மனக்குழப்பத்தை கொடுத்து விடும் சங்கடங்களை உருவாக்கிவிடும் அப்போ நீங்க என்ன கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் இந்த மீனராசி என்பர்கள் எதிலும் எங்கேயும் எதிலும் நிதானம் பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நூறு சதவீதம் அலசி ஆராய்ந்து இது நன்மையா தீமையா என்பதை அளந்து ஆராய்ந்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கணுங்கிறது வச்சுக்கோங்க எடுத்தோம் கவுத்தோன் மட்டும் செய்திடக்கூடாது இந்த காலகட்டத்தில் அப்ப சனி பகவானால நல்லது நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குதுன்னு தான் சொல்ற விரயங்களை கொடுப்பார் சுப விரயங்களை கொடுத்து நல்லவைகள் ஒரு வீடு வாங்கிறது ஒரு சுக்கரன் ஒரு வாகனத்தை வாங்குவது குழந்தைகளுக்காக செலவு செய்வது சுப காரியங்களில் ஈடுபடுத்துவது போன்ற நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு இந்த விஷயத்தில் உங்களுக்கு சிவ கம்பளத்தை விரிப்பார் பாசிட்டிவை கொடுப்பார் குலதெய்வத்தினுடைய அருள் உண்டா அப்படின்னா நிச்சயமாக உண்டுன்னு சொல்வே குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் இறைவனிடம் சரணாகதி அடைந்து கொள்ளுங்கள் குலதெய்வம் உங்களை காப்பாற்றும் நிச்சயமாக குலந்தெய் குல தெய்வத்தினுடைய அருள்ங்கிறது பரிபூர்ணமாக நீங்கள் எந்த அளவுக்கு குலதெய்வத்தை சென்று வணங்கி வருகிறீர்களோ அந்த அளவுக்கு நல்லவிகள் நடக்கும் அதுவும் குறிப்பாக பௌர்ணமி அல்லது அமாவாசை காலகட்டத்தில் நீங்கள் சென்று வழிபடும்போது நிச்சயமாக அந்த குலதெய்வத்தினுடைய அருளால ஆசையால நல்லவைகள் நடக்கும் ஏன்னா குருங்கிறது ஒரு தெய்வம் அல்லவா குருங்கிறது ஒரு கடவுள் அல்லவா குருங்கிறது ஒரு பெரிய மனிதர்கள் அல்லவா அப்போ பெரிய மனிதர்களினுடைய அனுகூலம் ஆதரவுங்கிறது உண்டு ஸோ இந்த மூன்று மாத காலத்தில் நீங்கள் பொதுநலமாக ஏன்னா குரு சனி குருவி நட்சத்திரத்தில் இருக்கார் குரு இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கேதுவையும் பார்த்து கொண்டு இருக்கார் அப்போ என்னென்னா ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை கொஞ்சம் நீங்கள் சம்பாதித்து வச்ச ஒரு சிறு தொகை ஆன்மீக காரியங்கள் பொது காரியங்களில் நீங்கள் செலுத்தினீர்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து பதவி இதெல்லாமே கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் ஏன்னா சுக்கரனும் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு போய் இருக்கார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புல போய் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அந்த அமைப்பின் படித்த ஜனவரி மாதம் அந்த சனியோடு சேர்ந்து சனியினுடைய துறைகளில் நல்லவிகள் நடக்கக்கூடிய அமைப்புகளை நிச்சயமாக உருவாக்கும் இதுல மாற்று கருத்தே கிடையாது ஆக மொத்தம் இந்த மூன்று மாதங்களில் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மூது மூன்று மாதங்களில் நல்லது நடக்கக்கூடிய நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய அந்த சுப காரியங்களில் ஈடுபடக்கூடிய குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக அமையுங்கிறதுல மாற்றுக் கருத்தே கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் ஒரு லைஃப் ப்ரொடிக்ஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷனில் வந்து சேரும்